இந்த கூட்டத்துல வந்து நான் ரேகாவை பத்தி நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ரேகா இல்லையா? ரேகா ஒரு பொண்ணை பத்தி பேசிருக்கா இல்லையா? வெள்ளிக்கிழமை பேசிருக்கேன், செவ்வாய்க்கிழமை பேசிருக்கேன், ஞாயிற்றுக்கிழமை பேசிருக்கேன். பேசினா இல்லையா? அந்த ரேகா பார்க்கணுமா இல்லையா? நீங்க ரேகா இவள் தான் ரேகா. இவ வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே பௌர்ணமி தான் நம்ம கோயிலுக்கு வரா. இதே மாதிரி ஒரு பௌர்ணமி அழுது புலம்பி வரா. வந்துட்டு வீட்டுக்கு போறா. புருஷனுக்கு ஒரு ட்ரெயின் விபத்து, ட்ரெயின் வந்து விழுந்துட்டான். ஆனா அது என்னாச்சு, இப்படி ஓடுற ட்ரெயின் வந்துதான் ஒரு சின்னதா காயம் கூட இல்லை. அம்மா அப்படியே பூ போல காப்பாத்தி வரா. புருஷனுக்கு பிரிஞ்சிருந்தா அதை சேர்த்து வைக்கிறா. இதெல்லாம் பலருமே அதிசயம் நடத்திருக்கா. அதை நான் சொல்லல. ஆனா இவகிட்ட அம்மா என்ன கேட்ட தெரியுமா? வர என்ன கேட்ட? என்ன கேட்ட? சோறு கேட்டேன். என்ன கேட்டேன்? சோறு கேட்டேன். எவ்வளவு கேட்டேன்?
17,000 ரூபா ஆகும்.
என்ன செஞ்சப்போ எப்படி கொடுத்த எனக்கு?
தோடு இதெல்லாம்.
தோடு, தோடை வித்து எனக்கு கொடுத்தா. என்னது கொடுத்தா? தோடை வித்து கொடுத்தா. கேட்டேன். இப்ப அவ எவ்வளவு வச்சிருக்க? எவ்வளவு வச்சிருக்க?
சத்தியமாக 8 லட்ச ரூபா கையில்.
சத்தியமாக 8 லட்சம், கையில 5 லட்சம் வச்சிருக்காங்க. இந்த 1.5 வருஷ காலத்துல ஒரு தோடை வித்து அம்மாவுக்கு ஒரு அன்னதானம் பண்ற ஒரு பெண்ணு, ஒரு அனாதையா நிக்கிற ஒரு பொண்ணு, கணவனை பிரிஞ்சு நிக்கிறவ கணவன் சேர்த்துட்டான். ஆனா இன்னைக்கு சத்தியமா கொடுத்து, அதான் நம்ம பலமுறை சொல்லிட்டேன். சத்தியமான ஒரே ஒரு பொண்ணு இவர்கிட்ட வாங்கிட்டேன். ஆனா உங்களை சொன்னா இல்லையா? அதுதான் இந்த ரேகா. இவர்கிட்ட வாங்கினேன். அது என்னதுக்கு வாங்கினேன்? இவரா கொடுக்கல. வீட்டுல பவானிக்கே கேட்டா, உன் வீட்டுல துட்டு ஆகுது, ஏமாத்திடுவான், உன் புருஷன் ஏமாத்திடுவான், பேங்க்ல போட்டு உன் பிள்ளைங்க ஏமாத்தி எடுத்துருவோம், நீ வீட்டுல அங்க போட்டு போ, பிள்ளைங்க குடிக்க என் மகன்கிட்ட போய் கொடு, சத்தியமாட்ட போய் கொடு, அவன் தான் உன்னை காப்பாத்துவான் போ அப்படிங்கிறா. இவ 12 மணிக்கு வாட்ஸ்அப் எடுத்து பாக்குறா. அன்னைக்கு நான் ஞாயிற்றுக்கிழமை அருள்வாக்கு 12 மணி தான் உங்களுக்கு 11:50 தான் நான் குரூப்ல போட போறேன். இவ கனவுல கரெக்டா 12 மணிக்கு அம்மா போறா. நான் என்ன அலங்காரம் பண்ணிருந்தேன் அந்த அலங்காரத்துல போறா. அதே நிக்கிறா, செல்போனை பாக்குறா. அந்த கனவுல வந்த அம்மா அலங்காரம் தான் அப்பாவை பாக்குறா. கனவுல முந்திட்டா. அதுக்கப்புறம் தான் இவ செல்லுல பாக்குறா. அப்ப உள்ள இருக்கிற எப்படிப்பட்ட ஒரு தெய்வமாக உட்கார்ந்து இருக்கிற பைத்தியம்னா அவளை மீறி இந்த உலகத்துல என்ன இருக்கும்? ஒரு ஏழை பொண்ணு கையில இவ்வளவு ரூபா, நீ உன்கிட்ட எவ்வளவு இருந்தாலும் கொடுக்கிய, ஒரு சோத்துக்கு கொடுக்குறிய, ஒரு தாழைக்கு கொடுக்குறிய, ஏன் என்ன சொல்லுவான், ஏன் புருஷன் என்ன சொல்லுவான், சொல்லிட்டே இரு, பேசிட்டே இரு, அப்படியே விளங்காம போ. அம்மா கிட்ட வந்து அன்னைக்கு 5, அதுக்கடுத்து 3, இன்னைக்கு அவ 5, எப்படி வச்சு நீ கேட்க போற? நான் தான் உனக்கு பலமுறை சொன்னேன், நீ என்ன செஞ்சாலும் உனக்கு நான் துணையா இருப்பேன், என் வழியில் அவள் வாரா, நான் சொன்ன வழியில் அவள் வாரா. இன்னும் சொல்றேன், இன்னும் ஒரு சில மாசத்துல ஒரு வீடு எடுப்போம், அவருக்கு ஒரு வீடு வாங்கி நாங்க எல்லாரும் பால் காய்ச்சுவோம், ராகவா அவர்களுக்கு அதை நீங்க எல்லாரும் பார்ப்பீங்க. உட்கார்ந்து. இப்படி ஒரு காட்சிகள், இப்படிப்பட்ட கோவிலுக்கு நீ வந்திருக்கிற. இது வந்து அம்மா இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கிற. ஆனா இங்க எத்தனை பேர் பணம் வச்சிருக்கோம், நகை வச்சிருக்கோம், அம்மா அண்ணான்னு கேட்கிறாங்க, கொடுத்த மனசார அம்மாவுக்கு பூஜைக்கு ரூபா கொடுத்த. ஆனா அவள் தாலியவும் கம்மலையும் எனக்கு கொடுத்தா. அதுக்கான பலன் தான் இது. அவளுக்கு ஒத்த ரூபா கொடு, அவ உனக்கு பல மடங்கு செய்வா. சரிங்க.